ஹலோ மக்களே, karthigai deepam சீரியலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியோட அண்ணா அபிராமி அம்மா இறந்த பிறகு சொத்துக்களெல்லாம் சரிசமமாக பிரிக்கிறதுக்காண்டி லாயர் நம்மக்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாம் லீகலாக நடக்கிறதுக்கு நீ சென்னையில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சைன் போட வேண்டியது இருக்குது, உடனே சென்னைக்கு கிளம்பி வான்னு கூப்பிடுறாங்க. அதை கேட்ட கார்த்தியும் சரி ஓகேன்னு சம்மதிக்கிறாங்க. எங்கேருந்து தான் இந்த சந்திரகலா வருவாங்கன்னே தெரியலை. எப்போ கார்த்தி ஃபோனில் பேசினாலும் பின்னாடியே நின்று கேட்டுறாங்க. சந்திராவும் எப்பவும் போல மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதே சமயத்தில் சாமுண்டேஸ்வரியும் அவங்களோட புது கம்பெனி லைசன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காண்டி அந்த ஆஃபீஸுக்கே போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி இந்த வாட்டியாவது கார்த்தியை பார்க்குறாங்களா, அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சுக்கிறாங்களா, அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியோட அண்ணன் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, கார்த்தி எப்படி இருக்க, நீ ஓகே தானா, நம்ம அம்மா இழப்பு எவ்வளோ உன்னை பாதிச்சிருக்கோன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம அம்மாவோட ஃபேவரட் பையனும் நீ தான், நீ தான் அம்மா கூட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க. அப்போ உனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும்னு எனக்கு எல்லாம் புரியுது. சரி, நடந்ததெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதுன்னு நம்ம கார்த்திக்கு ஆறுதல் சொல்கிறாங்க அவங்களோட அண்ணா. அதை கேட்ட நம்ம கார்த்தியும் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறாங்க. அப்படி அவங்க அண்ணா கார்த்திகிட்ட, அம்மா நேமில் இருக்கக்கூடிய கம்பெனி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம 3 பேரோட நேமில் மாத்துறதுக்காண்டி லாயர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நீ ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து சைன் போடுற மாதிரி இருக்கும், உடனே கிளம்பி சென்னைக்கு வான்னு கூப்பிடுறாங்க. நம்ம கார்த்தியும் இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்கவும் அவங்க அண்ணனும் எல்லா விஷயமும் இப்போ முடிஞ்சிட்டுனா அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் அதுக்கு இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தானே வரணும்னு அந்த நேமை சொல்லி ஓகே நான் சென்னைக்கு 2-3 நாளில் வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து தான் அந்த சந்திரா வருவாங்கன்னே தெரியலை. எல்லா சீன்லையும் நம்ம கார்த்தி ஃபோன் பேசும்போது பேக்லேயே நின்று கவனிச்சிடுறாங்க. அதை கேட்ட சந்திராவும் சரி சரி நீ கொஞ்ச நாளில் சென்னைக்கு போறியா, இது எனக்கு சரியான டைம் தான், நீ மட்டும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்கள் அண்ணன் கூட எல்லாம் சேர்ந்து சைன் போடுறதெல்லாம் எங்கள் அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா எப்படியும் உன்னை பற்றின உண்மையெல்லாம் புரிஞ்சிடும்னு சொல்லிட்டு உடனே இதாண்டா சான்ஸுன்னு முத்துவேலுக்கும் சிவனாண்டிக்கும் கால் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட கார்த்தி ஃபோனில் பேசின விஷயத்துலலாம் சொல்கிறாங்க. அப்படியே முத்துவேல்கிட்ட நீங்கள் உடனே கிளம்பி சென்னைக்கு போங்க, அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் எல்லாரும் சைன் போடுறத மறைஞ்சி இருந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்புறமா அந்த வீடியோவை என்னோட அக்கா கிட்ட காட்டி இந்த ராஜசேதுவோட பேரந்தான் உன்னோட மாப்பிள்ளை அப்படிங்கிற உண்மையெல்லாம் நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முத்துவேலும் சிவனாண்டியும் இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சென்னைக்கு கிளம்பிடுறாங்க. அதே சமயம் இத்தனை நாளாக கார்த்தியை பற்றி புரிஞ்சுக்காத ரேவதியும் அவங்க மனசுக்குள்ளே இப்போ கார்த்தி கார்த்திங்கிற பேர் மட்டும் தான் ஓடுதுன்னே சொல்லலாம். எப்பவும் கார்த்தி பற்றின சிந்தனையிலே இருக்காங்க. எப்படியாவது தன்னோட அன்பை கார்த்திகிட்ட வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு கார்த்தியை பார்க்க போகிறாங்க. கார்த்தியை பார்த்த உடனே நம்ம ரேவதிக்கு வாயிலேருந்து பேசுறதுக்கு வார்த்தையே வரல. கார்த்தியை அவங்கள்ட்ட எதுக்கு இப்போ வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரேவதியும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் காஃபி வேணுமா உங்களுக்குன்னு கேட்டுறாங்க. கார்த்தி இப்போதைக்கு எனக்கு காஃபி வேண்டான்னு சொல்லியும் நம்ம ரேவதியும் எப்படியாவது லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிடணும்னு நின்றுட்டே இருக்காங்க. கார்த்தியும் வேற ஏதாவது என்கிட்ட சொல்லணுமான்னு கேட்குறாங்க. நம்ம ரேவதிக்கும் கார்த்தியோட கண்ணை பார்த்த உடனே எல்லாமே மறந்துடுது. அப்படியே மனசுக்குள்ள உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லணும், ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு பேசவே முடியலைன்னு வெக்கத்தில் ஓடி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு கால் பண்ணி, நான் புது கம்பெனி லைசன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் விஷயமா வெளியூருக்கு கிளம்புறேன், வரதுக்கு எப்படி 2-3 நாள் ஆயிரும், நீ அப்பா கிட்டேயும் சித்திட்டையும் எல்லா விஷயத்த சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ரேவதியும் பக்கத்துல இருந்து ராஜராஜன் அவங்க சித்திட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ஒரு டிவி சேனல்லேருந்து கால் பண்ணி ஒருத்தங்க, நீங்கள் சுவாதி பாடின வாய்ஸை சென்ட் பண்ணீங்கல்ல, அந்த வாய்ஸ் செலக்ட் ஆகிட்டு எப்படியும் மியூசிக் டைரக்டர் கொஞ்ச நாளில் யாராவது அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, 2-3 நாளாக எப்படி எங்கள் சேனலில் அந்த காம்படிஷனும் வரப்போகுது, அதனால் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கார்த்திக்கும் அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம், நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிடுறாங்க. கார்த்தியை பார்த்த நம்ம ரேவதியும் எப்படியாவது இந்த வாட்டி லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிடணும்னு கார்த்தி பக்கத்தில் போனால் கார்த்தி ரேவதி கிட்ட நானும் உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குன்னு, சுவாதிக்கு ஒரு டிவி சேனல்லேருந்து பாட்டு பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, 2-3 நாள் அந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத ரேவதி கிட்ட நம்ம கார்த்திக் சொல்கிறாங்க. அதை கேட்ட நம்ம ரேவதியும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறாங்க. உடனே கார்த்தியும் ரேவதியும் நம்ம சுவாதியை பார்த்து அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறதுக்கு கிளம்புறாங்க. சுவாதி கிட்ட நம்ம கார்த்தி வந்து சேனல்லேருந்து கூப்பிட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட சுவாதியும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. எப்படி நம்ம மியூசிக்கில் பெரிய ஆளாயிருவோன்னு நினைக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் சுவாதி கிட்ட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துவே இப்பவே நம்ம செங்கல்பட்டு கிளம்புறான்னு சொன்னதும் ரேவதியும் மனசுல இதாண்டா சரியான சான்ஸு, நம்மளும் கார்த்தி கூட போயிட வேண்டியதான். அப்படியே நம்ம சுவாதி பாட்டு பாட போகும்போது கார்த்திகிட்ட லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணதுக்கு சரியான டைமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கார்த்திகிட்ட நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கார்த்தியும் இப்போ எதுக்கு நீ எங்கள் கூட வந்துட்டு வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடுறாங்க. ரேவதிக்கும் அப்படியே ஃபேஸே மாறிடுது. அப்படியே நம்ம ரேவதியும் மயில் வாகனம் ரோஹிணிகிட்ட அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட மயில் வாகனமும் இவ்வளோதானா, நான் சகைலிட்ட சொல்லி உன்னை எப்படியாவது கூட்டிகிட்டு போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சுவாதியும் கார்த்தியும் லக்கேஜ் எடுத்துட்டு வந்த உடனே நம்ம மயில் வாகனமும் கார்த்திட்ட, எப்படியாவது இந்த ரேவதியை நீ கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, அவளுக்கும் இங்கேருந்து போர் தானே அடிக்கும், உங்க கூட வந்தால் அவளுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்ல, அவளையும் கூட்டிகிட்டு போகணும் மயில் வாகனம் அவங்க சகலிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட கார்த்தியும் சரி அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டு தான் நினச்சேன், அவளை வரணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, என் கூட வான்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தியும். அதை கேட்ட ரேவதிக்கு அவ்வளோ ஹாப்பி ஆகிடுது. எப்படியாவது இந்த வாட்டி லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக கிளம்புறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திராவும் எல்லாரும் எங்கள் பேக்கை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு கார்த்தியும் என்னோட ஃப்ரெண்டோட மேரேஜ் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் கிளம்புறோன்னு சமாளிக்கிறாங்க. சந்திராவும் உனக்கு தெரிஞ்சவங்க மேரேஜ் இருந்தால் நீயும் ரேவதியும் போகலாம், எதுக்கு சுவாதியை கூட்டிகிட்டு போகிற, அக்கா வேற வீட்டில் இல்லை, இந்த டைமில் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தியும் நான் ஏற்கனவே அத்தை கிட்ட கேட்டுட்டேன், நீங்கள் சுவாதியை கூட்டிகிட்டு போங்க மாப்பிள்ளன்னு பெர்மிஷனும் தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சந்திராவும் சரி சரி எப்படியாவது போங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. ராஜராஜனும் நம்ம கார்த்திட்ட வந்து மயில் மாப்பிள்ளை எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, சுவாதி நல்லபடியாக காம்படிஷனில் ப்ரைஸ் வாங்கிட்டு வான்னு அவங்கள வாழ்த்தியே அனுப்புகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு போகலான்னு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் தன்னோட புது கம்பெனி லைசன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணலான்னு சாமுண்டேஸ்வரியும் கிளம்புறாங்க. சாமுண்டேஸ்வரி நம்ம கார்த்தி அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பார்க்குறாங்களா, அப்படி நம்ம சந்திரகலா போடுற திட்டம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதா, எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.